அனைவருக்கும் வணக்கம். Blue Giant YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது பேர் வினோத். அதாவது சொல்லலாம், ஓரளவுக்கு போய் சொல்லலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நம்புற மாதிரி இருக்கலாம். இப்படி பொத்தாம் பொதுவா டம்முன்னு அடிக்கிறது, இல்லைன்னா போய் தூக்கி வாரி வீசுறது, அது வாயா என்னன்னு தெரியலையே. இப்படியா? அதாவது ஒரு சாதாரண ஆளு, ஒரு கிறுக்கு பையன், இந்த ஜோக்கர் மூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தின்றாங்க, அந்த மாதிரி ஆளா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த சங்கி ஆளுங்களா இருக்கட்டும், இல்லை வந்து என்ன சொல்றது, ஆஹ் ஆஹ் நாம் தமிழர் கட்சி அந்த ஆளுங்க வந்து அவங்க கூட ஏதோ பொருளை எல்லாம் கலப்புறானுங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஓட கைக்கூலி யாரா இருந்தா கூட பரவாயில்லைங்க, இப்படிலாம் பேசாங்கன்னா அவன் இப்படி தானே பேசுவான்ட்டு. அதாவது பல மக்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சேனல், அந்த சேனலே வந்து நல்லா கதையா கட்டி கட்டி நம்ம சொல்றதெல்லாம் மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் இஷ்டத்துக்கு அடிக்கிறான். அப்படி ஒரு பொய் புரட்டு தான் வந்து ஒரு பெரிய சேனல் வந்து இங்க பண்ணாங்க. அது என்ன புரட்டுன்னு நான் சொல்றேன் பாருங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், மக்கள் முதல்வர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நேற்று முந்தானத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாரிஸ் ஹைகோர்ட் வாசல்ல வந்து ஒரு மீட்டிங் நடக்குது, கண்டன ஆர்ப்பாட்டம். அது எதுக்குன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க. அவரு மத்திய பிரதேசல வந்து ஒரு கோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பு இந்த ஒரு ஜஸ்டிஸ் ட்ரையல் போயின்னு இருக்கு. அவர் போகும்போது அவர் வந்து என்ன பண்ணா ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த விஷயத்த சொல்லும் போது அதை பொறுக்க முடியாம அங்க இருந்த ராகேஷ் கிஷோர் என்ற ஒரு அவர் ஒரு அட்வொகேட் தான். இவர் வந்து பிஆர் கவாய்ன்றது வந்து அவர் ஜட்ஜி, அவர் வந்து பிரதமர் மந்திரிக்கு ஈக்குவலான ஒரு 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 பவர் உடையவர். அவரும் ஒரு சாதாரண ஒரு வக்கீல் அங்க இருக்காரு, அந்த மத்திய பிரதேச கோர்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு வக்கீல் இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம பிஆர் கவாய் சொன்ன அந்த விஷயத்தை பொறுத்துக்க முடியாம இவர் என்ன பண்றாரு, செருப்பை தூக்கி அடிக்கிறாரு. என்னங்க இது? இப்படிலாம் வந்து இந்தியாவில் நடந்ததே கிடையாது. ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, ஒரு இவ்வளோ பெரிய ஆளு, ஒரு பிரதமர் ஈக்குவல் பவர் உள்ள ஆளு, அவரை நோக்கி எப்படின்னா தைரியத்துல வந்து இவனுங்க செருப்பு தூக்கி வச்சாங்க. யார் அவரு அப்படின்னா முதல்ல பிஆர் கவாய் யார் தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து ஒரு தலித்து பின்னணி கொண்ட ஒரு நீதிபதி, சரிங்களா? அது இல்லாம ஒரு ஒரு பகுத்தறிவு, ஒரு பி ஆர் அம்பேத்கரோட ஒரு கொள்கை வாரிசு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட ஆளை இந்த சங்கி ராகேஷ் கிஷோர் என்ன பண்றான், இவர் சொன்னதை போறதுக்கு முன்னாடி இவெல்லாம் அவங்க சொல்றாங்க பாரு அப்படின்ட்டு வெறுப்பாய் என்ன பண்ணிருக்கா இருந்தாலும் செருப்பத்துக்கு அடிச்சிருக்காரு. ஆனா பி ஆர் கவாய் என்ன பண்ணிருக்காருன்னா, இவங்க செருப்பத்துக்கு அடிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க எதுவும் சலனா பிரச்சனை ஏற்பட வேணாம், நிற்க வேணாம், நீங்க பேசுறது பேசுங்க, அதாவது ட்ரையல் வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரையல் நடக்கட்டும், நாங்க இதுக்காக விஷயத்த சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு. அவன் கண்டு அவன் விட்டுருங்க, அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு விட்டுட்டாரு. இருந்தாலும் ஒரு உச்ச நீதிமன்ற கூடிய ஒரு நீதிபதியை வந்து அவமதிச்சிட்டாங்கன்ட்டு தொல்காப்பியன் திருமாவளவன் வந்து பொறுத்துக்க முடியாம இது வந்து மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாரிஸ் ஹைகோர்ட் வாசல்ல வந்து ஆவின் பூத்து இருக்கு. அந்த ஆவின் பூத்து ஒட்டினாப்புலே வந்து ஒரு சின்ன அண்ணன் பாரிவேந்தன் தலைமையில வந்து அந்த ஒரு இது பண்றாங்க, ஒரு போ கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் தொல்காப்பியன் திருமாவளவன் அண்ணனும் கலந்துக்கிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து வன்னியரசு எஸ் எஸ் பாலாஜி கலந்து சொல்றாங்க. அதே மாதிரி வந்து மதிப்புரிய அண்ணன் வந்து ரஜினிகாந்த் அண்ணனும் கலந்துருக்கான்னு சொல்றாங்க. இத்தனை பேரும் வந்து கலந்து அது இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. சரி, இது என்னப்பா ஆச்சு அப்படின்னா இப்பதான் மேட்ருக்கே வரேன் பாருங்க. இப்போ வந்து இப்போ அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே என்ன பண்ண, தலைவர் எழுச்சி தமிழர் என்ன பண்றாருன்னா அடுத்த நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்னு என்ன பண்ண, கார்ல இறங்கி ஒண்ணும் இல்லை, அங்கிருந்து ஆவின் பூத்துல இருந்து இறங்கி கார்ல ஏறி அவர் இந்த அவரோட கார், அவர் கார் வந்து எண்டோவர் கார் வச்சிருக்காரு. அது எக்ஸ்யூவி பெரிய வண்டி, அது பார்த்தாலே வந்து சும்மா பிரம்மாண்டமா ரதமா இருக்கும், அவ்வளோ பெரிய வண்டி. அது வந்து அந்த கார்ல ஏறி தான் போவார், மனுஷன் போயிட்டு வருவார், சரிங்களா. பின்னாடி வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட எஸ்கார்டு வண்டி இருக்குது, இனோவா வண்டி இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம ஆளுங்க வண்டியெல்லாம் இருக்கும், நம்ம வேசிக்க நிர்வாகி வண்டிலாம் இருக்குது, சரிங்களா. இப்போ என்ன மாட்டேன்னா நல்லா கவனிங்க, டிரைவர் என்ன வண்டி எடுக்கிறாரு, தலைவர் உட்காண்டாரு, வண்டி மூவ் ஆகுது. மூவ் ஆகுனா ஒரு பத்து மீட்டர் கூட இருக்காது, உடனே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது. அது ரெண்டு ஸ்பீட் பிரேக்கர் ஒட்டினாப்புல இருக்க ரெண்டு ஸ்பீட் பிரேக்கர் இறங்கி தான் ஏறணும். அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல பாத்தீங்கன்னா வண்டி எட்டு ஏறணும். அதுக்கு முன்னாடி என்னன்னா குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஒரு கபோதி என்ன பண்ணிக்கிறான், அவன் வழக்கறிஞர்ன்றாங்க, வழக்கறிஞர் இல்லைன்றாங்க. ஆனா நம்ம கிடைச்ச தகவல் இப்படி பார்த்தா அந்த ஒரு வழக்கறிஞர் தான். என்ன மாதிரி வழக்கறிஞர்னா ஏதோ பொண்ணுங்க கேஸ்ல ஏதோ மாட்டி என்ன சொல்றதுன்னா ஒரு மதிப்புக்குரிய ஒரு ஒரு பெண் ஒரு நீதிபதியை வந்து தவறுதா வந்து அப்ரோச் பண்ணியிருக்கான், மெசேஜ் பண்ணியிருக்கான், ஃபோன் பண்ணியிருக்கான், வீடியோ கால்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு வந்து வந்திருக்கு. அந்த பொறுக்கி அந்த பொறுக்கி கதையெல்லாம் வந்து அப்புறம் சொல்லுவோம். இப்போ இந்த மேட்ருக்கு வருவோம். இப்போ பாருங்க, இந்த வீடியோ நீங்க பாருங்க தெரியும் என்ன மேட்டர்னா. இப்போ வந்து நான் சைடில் வீடியோ போறேன், நீங்க அப்படியே பார்த்துனே இருங்க. நம்ம வந்து தலைவர் வந்து அந்த ஆவின் பூத்துல இருந்து அந்த அந்த மீட்டிங் நான் சொன்ன கண்டன ஆர்ப்பாட்டம் சொன்னோம் பாத்தீங்களா, அண்ணன் பாரி வந்த தலைமையில நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிச்சு தலைவர் அடுத்த நிகழ்ச்சி போறதுக்கு வந்து கிளம்பிட்டாரு. கிளம்பும் போது எப்படின்னா எப்பவுமே வந்து எந்த ஒரு கார்ல அண்ணா தலைவர் வச்சுக்காரு, எந்த ஒரு கார், அந்த கார்ல ஏறி அவர் போயிடுவாரு. பின்னாடி வந்து எஸ்கார்டு வரும், பின்னாடி இல்லைன்னா முன்னாடி எப்படிதான் வழக்கமா போறதுதான் இதுதான் நடைமுறை. அன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த சன் சின்ன அதே சின்ன சந்தாச்சே சொல்லிட்டு என்ன பண்ண எஸ்கார்டு பின்னாடி வந்திருக்கு. அப்புறமா ரோடு ஃப்ரீ ஆனா பின்ன முன்னாடி போயெல்லாம் நினைச்சிருப்பாங்க போல. சரி அதை விடுங்க. இந்த ஆள் இப்ப பாருங்க, இந்த ஆள் இருக்கான் பாத்தீங்களா, இவன் என்ன பண்றான், எஸ் அந்த சைலன்ஸ் சவுண்ட் போடனே எஸ்கார்ட் வண்டியில வந்து போலீஸ் வராங்கன்னா சைலன்சர் சவுண்ட் போடுவாங்க, இந்த ஆம்புலன்ஸ் சவுண்ட் வரும் பாத்தீங்களா. இப்ப அந்த சைலன்சர் சவுண்ட் வந்தோடனே நார்மலான மக்கள் என்ன பண்ணுவாங்க, என்னப்பா ஏதோ ஆம்புலன்ஸ் ஏதாவது வருதா, என்ன ஏதாவது மினிஸ்டரா வராங்களா, எம்பி யாராவது வராங்களா அப்படி பார்ப்பாங்களே. அப்படி சுத்தி முத்தி பார்க்கும்போது இந்த ஆளும் வந்து வண்டியில வர்றான். வரும்போதே அப்படியே வந்து திரும்பி பார்த்துருக்கான், என்னடா சவுண்டு கேக்குது அப்படின்னு பார்க்கும்போது வண்டி வந்து பார்த்துட்டான். பார்த்த பிறகு இவன் என்ன பண்ணிக்கிறான் ஆளு, ஆஹ் இதோ இவர் வராரு போல அப்படின்ட்டு. அது வந்து மென்டலி வந்து அவர் எதுனா ப்ராப்ளமானு தெரியல. ஒரு வண்டி வருது, ஒரு எஸ்கார்ட் போட்டு ஒரு வண்டி வருது, ஒரு எம்பி வராரு, உள்ள திருமாவளவன் வராரு. சரி வண்டி தெரியல, யாரும் தெரியல அப்படின்னு வச்சுக்கேன், வண்டி ஒன்றும் தெரியல, கட்சி கொடியும் தெரியவே தெரியாது. சரி ஓகே நம்பிட்டோம். அதே மாதிரி பார்த்தா வண்டி உள்ள நீ யாரையும் பார்க்கவே இல்லை, ஓகே நம்பிட்டோம். பின்னாடி போலீஸ் சைலண்ட் போட்டு ஒரு வண்டி வருது, அது கூடமா நீ பார்க்கல, என்னப்பா இது கதையா இருக்குது. சரி ஓகே நீ வண்டி எடுத்துட்டு இப்படி வர, நம்ம அண்ணன் என்ன பண்றாரு, டிரைவர் அண்ணன் வந்து தலைவரோட டிரைவர் என்ன பண்றாருன்னா அவரு பொறுமையா தான் வராரு. ஏன்னா முன்னாடி ஸ்பீட் பிரேக்கர் தான் இருக்குது, சல்லுன்னு போய் நீ உள்ள இடிச்சு நிக்கல விழுந்தா கூட என்னப்பா இடிச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்கலாம். இல்லவே இல்லையா, வண்டியே அப்படியே அதுவே பொறுமையா தான் வருது. ஒரு அது ரெண்டு ஸ்பீட் பிரேக், அது அப்படியே விட்டு ரெண்டு ஏத்து ஏத்தணும், ஏத்தனாதான் வண்டி இறங்கும். அதே மாதிரி தான் முன்னாடி இந்த கௌ குறுக்க அந்த கௌசிக் வந்து சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆள்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியை பாருன்னு என்ன பண்ணா இப்படி போயிருக்கான். அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா வீடியோலேயே தெரியும் உங்களுக்கு, ஒரு அக்கா வந்து கை கட்டுவாங்க. ஏன்னா மக்கள் தலைவர் போறாரு, எழுச்சி தமிழர் போறாரு. அவரை பார்த்தோன்னே ஜனங்க, பொது ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா கை காட்டுறது வணக்கம் சொல்றதும் பண்றாங்க. அவரு தலைவர் உள்ள இருந்து பார்த்து சொல்றாரு போல. சரி இந்த ஸ்கூட்டர் போனா பாத்தீங்கன்னா ஒருத்தர் அவர் என்ன பண்றாரு, இப்படி திருப்பிக்கிட்டு போறாரு. போகும்போது பார்த்துன்னு தான் போறாரு. ஸ்பீட் பிரேக்கில் பொறுமையா தான் ஏத்தி இறங்குறாரு. ஏத்தி இறங்குனா போக வேண்டியதானே நேரா, ரோடு தான் பட்ட பகல் வெயில், மட்ட வெயில் அடி தூக்குது வெயில். அந்த வெயில வந்து ஈக்காக்கவே இல்லை, காலியாகுது. நீ பாட்டு சல்லுன்னு போக வேண்டியதானே. சரி உங்க சைடில் பார் கவுன்சில் வேலை இருக்குன்னு உங்க ஆளுங்க சொல்றாங்க. சரி வண்டி ஓரம் போட வந்தேனே, நீ எதுக்கு நடு ரோட்டை போய் நிப்பாட்டுற? நடு ரோட்டை நிப்பாட்டினா இடிப்பீங்களான்னு கேட்பீங்களா? இடிக்கவே இல்லையே. நாங்க தான் வண்டி ஸ்பீட் பிரேக்கர் மேலே ஏறி இறங்கின உடனே நம்ம ஆளு டிரைவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா கேப்பை நிப்பாட்டாப்ல. நிப்பாட்டிட்டு ஆள் அடிக்கிறாரு லைட்டா, கீங்கெல்லாம் அடிக்கல, லைட்டா ஒரு ஆறு அடிக்கிறாப்புல. என்ன பண்ணிட்டாரு, ஆள் பயந்துட்டாரானே தெரியல. அப்படியே அது ஜர்க்கு மாதிரி போடணும்னா வண்டி ஸ்டாண்ட் போட்டு என்ன என்ன அப்படின்ட்டு டிரைவரை வந்து திருப்பி கேட்கறாரு. அதையும் நீங்க பார்க்கலாம். ஒரு கே டிரைவர் வந்து கேட்கறாரு, கேட்டுட்டு நேரம் டிரைவர்கிட்ட போல இந்த சைடு வராரு. உள்ள நீ முன்னாடி பார்த்தாலே சைடில் சரி ஒரு ஒரு தெரியல அப்படின்னா முன்னாடி பார்த்தா உள்ள யாரும் உட்காந்து தெரியாது என்ன, உள்ள திருமாவளவன் தான் உட்காந்து தெரியும். ஆனாலும் இந்த ஆளு ஸ்ட்ரைட்டா போய் வந்து தலைவரை போய் கண்ணாடியா இருக்கு, நீ அதான் இருக்கு, யார் என்ன என்ன அப்படின்னு உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, பார்த்துட்டாங்க. சரி என்ன ஏதோ பிரச்சனை போனோம்னு சரி வந்துன்னு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஆனா என்னன்னா பின்னாடி வந்து இனோவா எஸ்கார்ட் வண்டி என்ன பண்ணிருக்குன்னா அது டக்குன்னு ஏதோ பிரச்சனை போல, யாரோ வண்டி நிப்பாட்டி ஏதோ பிரச்சனை பண்ணா ஏதோ பிரச்சனை இருப்பது என்ன பண்ணிட்டா டக்குன்னு போலீஸ் என்ன பண்ணா டக்குன்னு அவர் ரெண்டு செகண்ட் போயிட்டு டக்குன்னு என்ன பண்ணாங்க, நிப்பாட்டி தம்பி போய் இந்த உள்ள தலை திருமாவளவன் இருக்காப்பா, நீ வந்து வண்டி ஓரோட போனோடனே அவன் என்ன பண்றான், யாரா இருந்தா என்ன அப்படின்றான். அப்போ நம்ம கட்சி நிர்வாகி சேர்ந்த இன்னொரு அண்ணன் வராரு. அவர் வந்த உடனே அவருடைய வந்து பா தலைவர் இருக்காப்பா உள்ள, அவர் எம்பி உள்ள இருக்காருப்பா, நீங்க அந்த வண்டி ஓரம் போட பேசிக்கலாம்ப்பா அப்படின்னு குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நீ என்ன பண்ண, உள்ள யாரா இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உங்க கெத்து அங்க காமிக்கலான்னு பார்த்த.
அது என்ன இருக்குன்னா, ஒன்றும் இல்லைங்க, நான் சும்மா சும்மா சொல்கிறேன். சில பேர் நியூஸ் சேனல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து விசிகா ரவுடிங்களை அடிச்சிட்டாங்க, அப்புறம் வந்து குண்டர்கள்லாம் வந்து அடிச்சிட்டாங்க, ஒருத்தன் போய் இத்தனை பேர் அடிச்சிட்டீங்களே அப்படிலாம் சொல்றீங்க. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கீங்க, சரிங்களா? இப்போ குடும்பத்தோட ஒரு ஃபேமிலியாக வந்து கோயிலுக்கு ஃபங்க்ஷனாக போயிட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பா வண்டி ஓட்டிட்டு இருக்காரு, நீங்கள் சைடில் உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்க பின்னாடி வந்து உங்க தம்பிங்க ரெண்டு பேரும் இல்லை மாமாங்க ரெண்டு பேர் சித்தப்பாங்களாம் உட்காந்துருக்காங்க, லேடிஸ்லாம் உட்காந்துருக்காங்க வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ஒரு இது உதாரணம் சொல்கிறேன், உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போது இவர் வந்து என்ன பண்றாரு, உங்க அப்பா ஓட்டுன்னு இருக்கும் போது முன்னாடி பைக்கார இருக்கான். என்ன சிக்னல் சிக்னல் போட போறாங்க, அதனால பண்ண சும்மா ஹார்ன் அடிக்கிறார். உடனே என்ன பண்றான், சும்மா சொல்ற பாத்தீங்கன்னா, அந்த டிரைவர் வந்து பின்னாடி உங்க அப்பா பார்த்து திட்டுறான், நீங்க என்ன பண்றீங்க? ஆ உங்க பா உங்களை தான் திட்டுறாங்க, நீங்க சும்மா இருப்பா, நீங்க சும்மா இருப்பீங்களா என்ன? வண்டியில இருந்து இறங்கி ஆளை போட்டு குமுக்கு குமுக்கு குமுக்க மாட்டீங்க. அதே மாதிரி தான் இதுவும். எங்களுக்கு வந்து எங்க எழுச்சி தமிழர் வந்து எங்களுக்கு வந்து கடவுள் மாதிரி. ஏன்னா எங்களுக்கு வந்து கொள்கை தலைவர் அவரு, கொள்கை கடவுள் அவரு, புரியுங்களா? நாங்க அம்பேத்கர், கம்யூனிசம், இல்ல வந்து பெரியாரு, இந்த திராவிடம், இது எல்லாமே தமிழ் தேசியம், பிரபாகரன் எல்லாமே மொத்த உருவம் தான் எங்க தலைவர் திருமாவளவன். ஏன்னா நாங்க வந்து ஒருத்த எங்க தலைவரை வந்து ஒருத்தன் வந்து இப்ப எவனா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன அப்படி கேட்கும் போது நாங்க வந்து அப்படியா சரிங்க நீங்க பார்த்து போங்கண்ணா, தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படிலாம் எங்களால சொல்ல முடியாது. இதே திமுக தலைவர் இப்போ முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் ஐயா அவர் வந்து ஒரு வண்டியில போயிட்டு இருக்காரு. இதே மாதிரி வந்து ஹார்ன் அடிச்சிட்டாங்க, சும்மா இடிச்சிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் வந்து இறங்கி வந்து இப்படி கேட்பானா, ஓ இறங்கியா கீழே இறங்கியா என்ன கண்ணாடி இறங்கியா அப்படி கேட்பானா? என்ன நடந்திருக்கலாம்? சரி ஓகே, ஐயா எடப்பாடி இருக்காரு, அவர் எங்கேயா போறாரு, அதே மாதிரி இடிச்சிட்டாரு இடிச்சிட்டாரோ ஹார்ன் அடிச்சிட்டாரு, ஒருத்தன் இறங்கி அந்த மாதிரி கேட்பானா? ராமதாஸ் வந்து நடக்குமா நடக்குமா? ஐயா ராமதாஸ் எங்கேயா போறாரு, அவனை இறங்கி வந்து மாதிரி திட்ட திட்ட முடியுமா? என்ன ஆகும்? சும்மாரா ஏய், நான் எங்களை மட்டும் நீங்க வந்து எதனா சொன்னா நாங்க வந்து நீங்க திட்டுனா நாங்க வந்து அப்படியே போட்டு வாங்கிட்டு போயிடணும், நீங்க வந்து என்ன வந்து மிரட்டினா கை நீட்டி பேசினா நான் வந்து சரிங்க சரிங்க அப்படி போயிடணுமா என்ன? அப்பெல்லாம் போக முடியாது. நீ வந்து இதே மாதிரி சுச்சுவேஷன் வந்து திமுக இப்படி நடந்திருந்தா அவங்க அவங்க கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்க, தொண்டர்கள் சும்மா இருப்பாங்களா? திமுக பொறுத்தவரையும், திமுக தொண்டர்கள் பொறுத்தவரையும் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கலைஞர், அண்ணா தான் அவங்க வந்து காட். ஏன்னா அவங்க கொள்கை தலைவர், அவங்க தலைவர், கட்சியோட தலைவர், அவனா வந்து அவங்க காட் மாதிரி தான் பார்ப்பாங்க. இப்ப அந்த காடுக்கு ஒரு பிரச்சனை தொண்டர்கள் சும்மா இருப்பாங்களா? அதே மாதிரி ஐயா எடப்பாடி வந்து ஒரு இடத்துக்கு போறாருன்னா இப்ப அந்த அதிமுகவுக்கு அவர் தான் தலைவர். இப்ப அவரை வந்து யாராவது தப்பா சொல்றாங்கன்னா வந்து அவங்க தொண்டர்கள் சும்மா இருப்பாங்களா? யாரையும் விளாச மாட்டாங்க. இப்ப வந்து அதே மாதிரி தான் ஐயா ராமதாஸ் போறாரு, அந்த மாதிரி ஒரு மக்கள் வந்து இப்ப யாராவது ஒருத்தர் திட்டாங்கன்னா அவங்க தொண்டர்கள் இருக்காங்கன்னா அதே மாதிரி சும்மா இருப்பாங்களா என்ன? பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க என்னத்துக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப அண்ணாமலை எங்கேயோ போறாரு, மோடி எங்கேயோ போறாரு, இல்ல வந்து சீமான் எங்கேயோ போறாரு. இத்தனை பேர் வந்து ஒரு பொதுவில் போகும்போது அவங்க தொண்டர் கூட இருக்கும்போது ஒருத்தன் வந்து மிரட்டணும்னா சும்மா இருப்பாங்களா தொண்டர்கள்? சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. இப்போ அது வந்து தள்ளுமுள் நடந்தாலும் அதுவும் தப்பு தானே வச்சுக்கோங்களேன்.
ஆனா கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்லை. அதாவது அண்ணன் திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாள் காலையிலே பாத்தீங்கன்னா கரூர்ல வந்து விஜயோட அந்த ஸ்டாம்பேஜ்னால வந்து இறந்து போன நாற்பத்தோரு பேருக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்திருக்காரு. இதை நீ எங்கேயாவது போட்டியா? உன் சேனல்ல போட்டியா? பரவாயில்லப்பா, இந்த கட்சிக்காரன் பண்ணலப்பா, திமுக பண்ணல, அதிமுக பண்ணல, பாஜக பண்ணல, காங்கிரஸ் பண்ணல, கம்யூனிசம் பண்ணல, அதிமுக பண்ணல, என்ன இது ஒரு சீமானான கூட பண்ணல, ஏன் அவங்க சொந்தக்கார கட்சிக்காரங்க விஜய் கட்சிக்காரங்களும் பண்ணல, இந்த தவெக கட்சிக்காரங்களும் பண்ணல, திருமாவளவன் பண்ணிருக்காருப்பா கரூர்ல வந்து இது மாதிரி இப்ப இறந்தவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திருக்காருப்பா அப்படின்னு சொல்லி போட்டியா என்ன? போடவே இல்லையா? அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா வந்து எங்க கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா அது போட மாட்டேன். ஒரு மாநாடு நடத்துறாங்க, இத்தனை பேர் கூட்டம் வராங்க, அந்த ஒரு கூட்டம் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு ஒரு லட்சம் பேர் தரலாங்கன்னா முன்னாடி அதை போட மாட்டேன். எவனாவது எங்கேயோ இடிச்சிட்டானுங்க, எவனாவது வந்து இவங்க திட்டானுங்க, இவங்க போய் எங்கேயோ போய் பேசிட்டாங்கன்னா அதை போட்டு ஊதி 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 என்ன ஊதுறதுக்கு பிறந்தையா நீ? ஊதி தள்ளுறிய, பொய்ய பரப்புறிய, ஏன் அந்த தேவையில்லாத வேலை உனக்கு? சரி விடுங்க. இருந்தாலும் வந்து பத்து பேர் சேர்ந்து அந்த ஒருத்தர் அடிச்சுக்க கூடாதுங்க. பத்து பேர்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது, பத்து பேர் சுற்றி நின்றுந்தாங்க. ஒரு நடந்தது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தள்ளுமுள்ளு நடந்தது, அவ்வளோதான். சரிங்களா? இல்லை இன்னொரு விஷயம் சொல்ல பாருங்க. இவர் பேர் வந்து காந்தியா, அது வந்து ஆர் காந்தி அவர் பேர், சரிங்களா? அவர் என்ன பண்றாரு, விஷயம்லாம் நடக்கும்போது ஒரு அப்பாவி பையனை கூட அடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து ஃபீல் பண்றா பாருங்களேன். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஃபீல் பண்றாரு. ஆனா அவரு வந்து ஏடிஎம்காரரு, ஆனா ஃபீல் பண்றது வந்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. இது ஒன்றும் முரணா இருக்கு. அதாவது எப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் வந்து யாராவது மோதுறான், அவர் வந்து சிறுமைப்படுத்த நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து யார் சப்போர்ட் பண்ணுவாங்க வச்சுக்கோங்களேன், இந்த சங்கி கேங்ஸ் தான் வந்து சப்போர்ட் பண்றது. ஏன்னா வந்து நேரடியாக கொள்கை ரீதியாக பேசி வந்து அண்ணன் திருமாவளவன் ஜெயிக்க முடியாது. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் என்ன அவர் மாதிரி வந்து இந்த கருப்பு பெயிண்ட் ஏதாவது பூசி எதனா வந்து அது ரூமரை பரப்பி தான் அவங்களால இது பண்ண முடியும்ட்டு எவெல்லாம் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க இந்த சங்கி கேங்ஸ்லாம். சரி ஓகே, இப்போ மேட்ருக்கு வரும். இப்போ இந்த ஆர் காந்தி இருக்காரு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் இப்போ லேடிஸ் கூட போயிருந்தாப்பா, அவர் வந்து தெரியாம போய் நீங்க இடிச்சிட்டிங்கப்பா, அவரை போய் எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சிட்டிங்கப்பா அப்படின்ட்டு ஒருத்தரை நம்ம வந்து வழக்கறிஞர் சொல்ல வச்சுக்கோங்களேன், அவர் ப்ராக்டிஸ் பண்ணணும். அவர் ப்ராக்டிஸ் பண்றாரா? கிடையாது. அது அப்படி வழக்கறிஞர் ப்ராக்டிஸ் பண்ணாம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுமே அப்படின்னு சில பேர்ல கேட்பீங்க. அதுக்கு வந்து ஒரு பதில் இருக்கு. என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் யாருன்ற சொல்ல பாருங்களேன். இந்த வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா நந்தபாகத்துல எங்கேயும் ஆள் இருக்காப்புல. ஆலந்தூர் ஐகோ அந்த ஆலங்கொண்டு கோர்ட்ல வந்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த அந்த சங்கம், இந்த வழக்கறிஞர் சங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் மேல வந்து ஒரு ஒரு சஸ்பெண்ட் பண்ணி பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இவரோட வழக்கறிஞர் ரோல் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு, சரிங்களா? அப்பதான் வழக்கறிஞர் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாரா இல்லை வந்து ஒரு வக்கீலானே தெரியல, சும்மா அப்படியே சும்மா மேம்போக்கா சும்மா படிச்சு நானும் ஒரு வக்கீல் தான் வக்கீல் தான் சுத்துற ஆள் போல. சரி, இப்படி இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ இப்போ ஒரு வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா திருப்பி சொல்ல நல்லா கவனிங்க. வழக்கறிஞரா நான் இருக்கேன், நீ இவ்வளோ நியாயம் திரும்ப பேசுறியே, என்னை வந்து அண்ணன் திருமாவளவன் தான் அடிக்க சொன்னாரு, திருமாவளவன் தான் என்ன அடிக்க சொன்னாரு, நான் பாட்டுன்னு போனேன், நான் வந்து அடிக்க சொன்னேன், அவர் தான் அடிக்க சொன்னாரு. அவரு வந்து டக்குன்னு பத்து செகண்ட் அவரே போயிட்டாரு. அதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு, நீ உள்ளே ஓட்ட என்ன. ஆனா அவரு தான் அடிக்க சொன்ன, கண்ணாடி இறக்கி அவனை அடிக்கப்பா அப்படி சொன்ன மாதிரி வந்து சொன்ன மாதிரி நீ சொல்ற. ஆனா பத்து செகண்ட் நீ வண்டி தள்ளுனாங்க, நீ போன, எல்லாம் முடிஞ்சு போச்சு என்ன. ஆனா அவர் தான் அடிக்க சொன்னான்ற, ஆனா நீ ஒழுங்கா இல்லை. என்ன மாட்டேன்னா இவர் வந்து அந்த சொன்ன பார்த்தீங்கன்னா லேடிஸ் மேட்டரில் வந்து ஆளை வந்து பெண் நீதிபதியை வந்து தவறுதலாக வந்து பேசியிருக்காரு, மெசேஜ் பண்ணியிருக்காரு, ஃபோன் பண்ணியிருக்காரு. அதனால வந்து இவரை தடை செஞ்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதுவரையும். ஆனால் வந்து இன்னும் வந்து அது வந்து இதுவாகல, அந்த சஸ்பெண்ட் வந்து முடியல போல. அவர் இன்னும் வழக்கறிஞரே கிடையாது. சும்மா நீ போட்டு வண்டி முன்னாடி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி போட்டு சும்மா நானும் ஒரு வழக்கறிஞர், யாரும் தெரிய மக்களுக்கு தெரிய போடுது, நான் வந்து வழக்கறிஞர் இல்லைன்னு இல்லை, போக்கள் கட்டா கொஞ்சம் இது மாதிரி தான் பண்ணிக்கலாம் அப்படி சுற்றுற ஒரு அயோக்கியன் போல இருந்தாலும் இப்படிதான் சொல்லணும். ஏன்னா உன்னை அவர் வந்து அடிக்க சொன்னா சொன்ன பத்தியா, ஏன்னா எத்தனையோ மக்கள் பிரச்சனைக்கு முதல் ஆளா போயிட்டு வந்து மக்கள்கிட்ட போராட்டம் பண்ணது அவரு. என்ன அவரை போய் அவர் அவரு தானே அடிக்க சொன்ன, என்ன நின்று அடிக்கிறதா பெரிய நீ அவ்வளோ பெரிய ஆளா, நான் உன்னை அடிச்சு நான் உன்னை அடிக்க சொல்லி அவரு என்ன ஆகுது? எப்படி வந்து ஒரு மக்கள் தலைவர் மேல இவ்வளோ ஒரு பொருளை நீ கலப்பலாம்? இதுக்கு நீ கலப்பினதை பார்த்தாம உன்னை வந்து உசுப்பேத்துறதுக்கு வந்து அந்த அந்த மாஸ் மீடியா வந்து இந்த போலீஸ் செய்திகளை பழப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த போலீஸ் சேனல் அவன் என்ன பண்ணான்னா அவங்க வீட்டாளுங்களை வந்து கேட்கறான், என்னங்க உங்களை யாருங்க அடிக்க சொன்னது? ஆ சொல்லு சொல்லு, திருமாவளவன் சொல்லு, நீயே சொல்லு. ஆ அடுத்து வேற என்ன? இவனே செய்தியாளரே வந்து இன்புட் கொடுத்துருக்கான் போல, நீ இந்த எதுக்கத்தாலும் திருமாவளவன் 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 கட்சிக்காரங்க பிசிக்காரங்க அவங்க தான் நடிச்சாங்க, இப்படியே சொல்லு, நான் என்ன கேள்வி கேட்டா நீ அப்படியே சொல்லு, நான் அப்படியே பிச்சு ஒட்டி நான் பரப்பிக்கிறேன் அப்படின்னு இந்த போலி சேனல் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து தேவையில்லாத பொருளை பரப்பிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய தவறு. ஒரு மக்களை வந்து பெரும்பான்மை மக்களை வந்து டிவி தான் பாக்குறாங்க, அதில் வந்து செய்தி தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் மக்கள் தலைவரான எழுச்சி தமிழை வந்து நீ வந்து தவறுதலா போய் போய் கொண்டு போய் சேர்க்கறது உனக்கு தேவையில்லாத வேலை. நாங்க பண்ண நல்லதான் நீ போட மாட்டேன் என்ன, ஆனா எங்க மேல வந்து தேவையில்லாத கலங்கத்தை ஏற்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன், கண்டிக்கிறேன். இனிமேல் இந்த வேலை வேணான்ட்டு. நன்றி.